மீடியா செவன் செய்திகள் வாசிப்பவர் பாக்யலட்சுமி. திருச்சுழி ஒன்றிய பகுதியில் இராமநாதபுரம் திமுக மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி வேட்பாளர் கே. நவாஸ்கனி தீவிர வாக்கு சேகரிப்பிற்காக சுற்றுப்பயணம் செய்தார். இராமநாதபுரம் நாடாளுமன்ற தொகுதியில் திமுக மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி சார்பில் இந்திய யூனியன் முஸ்லிம் லீக் கட்சியின் வேட்பாளர் கே. நவாஸ்கனி ஏணி சின்னத்தில் போட்டியிடுகிறார். இவர் இராமநாதபுரம் நாடாளுமன்ற தொகுதியில் உட்பட்ட பல்வேறு பகுதிகளில் கிராமம் கிராமமாக சென்று பொதுமக்களை சந்தித்து தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு வருகிறார். இந்நிலையில் திருச்சுழி ஒன்றியத்திற்கு உட்பட்ட பகுதிகளில் வேட்பாளர் கே. நவாஸ்கனி வீதி வீதியாக சென்று சுட்டெரிக்கும் வெயிலில் வாக்கு சேகரித்தார். அவருடன் அதிகமான பெண்கள் சென்று திருச்சுழி ஒன்றியத்திற்கு உட்பட்ட பகுதி முழுவதும் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர். அப்போது வேட்பாளர் கே. நவாஸ்கனி பேசும்போது, திருச்சுழி ஒன்றியத்திற்கு உட்பட்ட பகுதிகளில் குடிநீர், மின்சாரம், சாலை வசதி உள்ளிட்ட குறைபாடுகளை போக்க நடவடிக்கை எடுப்பேன். திருச்சுழி ஒன்றியத்திற்கு உட்பட்ட பகுதிகளில் அதிக அளவில் மின்கம்பம் பழுதடைந்திருப்பதாகவும் அவ்வப்போது காற்று மழை பெய்தால் மின்கம்பிகள் அறுந்து மின்சாரம் தடைப்படும். இந்த பகுதிகளைச் சேர்ந்த பொதுமக்கள் என்னிடம் கோரிக்கை வைத்தனர். நான் வெற்றி பெற்றவுடன் உங்களது முக்கிய கோரிக்கைகளான சாலை, குடிநீர், மின்சாரம் போன்ற வசதிகளை உடனடியாக நிறைவேற்ற தேவையான நடவடிக்கைகளை மேற்கொள்வேன். மேலும் பொதுமக்கள் சார்பில் முதல் முதலில் என்னிடம் வைத்த கிராமத்தின் கோரிக்கைகளை நிறைவேற்றி அயராது பாடுபடுவேன். நான் செல்லும் இடமெல்லாம் என் மீது முழு நம்பிக்கை வைத்து எனக்கு ஆதரவு கொடுத்து வாக்கு சேகரிக்க கூட்டம் கூட்டமாக வரும் பொதுமக்கள் அனைவருக்கும் நான் மிகவும் நன்றி கடன் பட்டவனாக இருப்பேன். உங்களுக்காகவே எனது பணிகளை தொடர்ந்து செய்வேன். நான் செல்லும் இடமெல்லாம் கூடும் மக்கள் கூட்டத்தை பார்க்கும்போது எனது வெற்றி உறுதியாகிவிட்டது. எனக்கு வாக்களித்து வெற்றி பெற செய்தால் இராமநாதபுரம் நாடாளுமன்ற தொகுதியை ஒரு முன்மாதிரி தொகுதியாக மாற்றுவேன். மத்தியில் ராகுல் காந்தி தலைமையிலான ஆட்சியில், தமிழகத்தில் மு க ஸ்டாலின் தலைமையிலான ஆட்சியில் அமைவது உறுதி. எனவே திமுக மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி சார்பில் போட்டியிடும் எனக்கு உங்களது வாக்குகளை ஏணி சின்னத்திற்கு அளித்து வெற்றி பெற செய்ய வேண்டும் என இவ்வாறு பேசினார். இந்த வாக்கு சேகரிப்பின் போது திருச்சுழி திமுக சட்டமன்ற உறுப்பினர் தங்கம் தென்னரசு மற்றும் தோழமை கட்சியினுடைய தலைவர்களும் தொண்டர்களும் திரளாக சென்று வாக்கு சேகரித்தார்.
மதசார்பற்ற அரசு அமைவதற்கும் இடைத்தேர்தல் நடக்க இருக்கின்றது. அதன் மூலமாக மாநிலத்தில் நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி அதனுடைய தலைவர் தளபதி தலைமையில் அமைவதற்கும் நீங்கள் எல்லாம் எனக்கு ஏணி சின்னத்திலே வாக்களியுங்கள், ஏணி சின்னத்திலே வாக்களியுங்கள். நான் நம்முடைய சட்டமன்ற உறுப்பினரோடு இணைந்து இந்த பகுதிக்கு தேவையான அனைத்து திட்டங்களையும் செயல்படுத்த வேண்டும் என்கின்ற உத்தரவாதத்தை உங்களுக்கு கூறி முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.